வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய சனிக்கிழமை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தாயும் நம்முடைய அரும்பெரும் உதவியாளருமான அன்னை மரியாவுக்குரிய புனித நாள். இந்த உலக வாழ்வில் நமக்கு ஏற்படும் எல்லா ஆபத்துகளிலிருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் உடனடியாகவும் என்றும் மாறாத சகாயத்தை வழங்குவதால் இவரை நாம் சகாய மாதா என்று விசுவாசத்துடன் அழைக்கின்றோம். குடும்ப போராட்டங்கள், பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த கவலைகள், தீராத நோய்களின் பிடி, வேலையின்மையின் துயரம் என நம்முடைய எல்லா பாரங்களையும் அன்னையின் திருப்பாதத்தில் வைப்பதற்காக இந்த ஜெப வேளையில் கூடியிருக்கின்றோம். எந்த ஒரு துயரத்திலும் நம்மை கைவிடாத தாயே இவர். எனவே முழு நம்பிக்கையுடனும் நமது கண்ணீர் கதைகளை சொல்லி அன்னையின் மூலமாக இயேசுவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தயாராவோம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஓ நிரந்தர சகாயத்தின் தாயே, எங்கள் சகாய மாதாவே, கஷ்டப்படுவோருக்கு அடைக்கலம், கலங்குவோருக்கு கலங்கரை விளக்கம் நீரே. துன்பத்தின் ஆழத்தில் மூழ்கி தவிக்கும் உம் பிள்ளைகளாகிய நாங்கள் கண்ணீர் ததும்ப உம்முடைய திரு சுரூபத்தின் முன் பணிந்து எங்களை காக்கும்படி கெஞ்சி மன்றாடுகிறோம். உமது திருமகனின் திருக்காயங்களின் பேரால் எங்கள் ஒவ்வொரு தேவைகளிலும் உடனடி உதவியை வழங்கி எங்களை கைதூக்கி விட வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் அழைக்கின்றோம். அன்னையே, எங்கள் குடும்பம் என்னும் ஆலயம் உடையாமல் இருக்க நீரே தூணாக நில்லும். குடும்பத்தின் ஒற்றுமையை பிளவுபடுத்தும் சண்டைகள், தவறான புரிதல்கள், விட்டு கொடுக்காத குணங்கள் அனைத்தையும் உம்முடைய அமைதியான பார்வையால் நீக்கியருளும். பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் அன்புடனும் அரவணைப்புடனும் வாழவும், வறுமை, கடன் மற்றும் நிம்மதியின்மை போன்ற சோதனைகளில் இருந்து எங்கள் குடும்பங்களை காக்கவும் நிரந்தர சகாயத்தை அளித்தருளும். எங்கள் குடும்பமே உம்முடைய புனித புகலிடமாக மாற வேண்டும்.
விசுவாசத்தின் தாயே, எங்கள் பிள்ளைகள் மற்றும் இளையோரின் வாழ்வை உம்முடைய கைகளில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களை தீய நண்பர்கள், ஆபத்தான பழக்க வழக்கங்கள், தவறான ஊடகங்கள் இவற்றின் பிடியிலிருந்து விடுவித்து உம்முடைய தூய்மையான கரங்களால் அணைத்து கொள்ளும். கல்வியில் பின்தங்கி இருப்பவர்களுக்கு ஞானத்தையும், உழைத்து நல்லதொரு எதிர்காலத்தை தேடும் இளைஞர்களுக்கு தெளிவான வழியையும் காட்டி அவர்கள் நீதியோடும் நேர்மையோடும் வாழ சகாயம் அளிப்பீராக. நோயாளிகளின் ஆரோக்கியமே, தீராத நோய்களாலும் உடல் வலியாலும் அவதிப்படும் ஒவ்வொருவருக்காகவும் உம்மிடம் மன்றாடுகிறோம். மரணத்தின் நிழலில் போராடுவோர், மருத்துவ செலவுகளால் துவண்டுள்ளோர், நம்பிக்கை இழந்தோர், இவர்கள் அனைவருக்காகவும் உம்மை அழைக்கின்றோம். உம்முடைய கரத்தில் இருக்கும் இயேசுவின் கிருபையால் எல்லா நோயாளிகளுக்கும் ஆறுதலையும் சுகத்தையும் சரீர பலத்தையும் அளித்தருளும். உழைப்பின் அன்னையே, வேலையில்லாமையின் துயரத்தால் கண்ணீர் சிந்தி நிற்கும் ஆயிரக்கணக்கானோருக்காக நாங்கள் மன்றாடுகிறோம். அவர்களுக்கு அவர்களது தகுதிக்கு ஏற்ற நல்லதொரு வேலையை நீர் பெற்றுத்தர வேண்டும். தொழிலில் நஷ்டமடைந்து தவிப்பவர்களுக்கும் நியாயமில்லாத உழைப்பு சுரண்டலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நீரே உடனடி உதவியை வழங்குவீராக. எங்கள் உழைப்பு அனைத்திலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை ஊற்றி அது எங்களுக்கு சகல நன்மைகளையும் பெற்றுத்தர சகாயம் அளிப்பீராக. ஓ சகாய மாதாவே, என்றென்றும் சகாயம் அளிக்கும் தாயே, எங்கள் வாழ்க்கை என்னும் படகில் நீரே எப்போதும் உறுதியான படகோட்டியாக இருந்து எங்களை இயேசுவின் கரங்களை நோக்கி செலுத்த வேண்டும். இவ்வுலகில் வாழ்வது வரை நிரந்தரமான சகாயத்தையும் விசுவாசத்தில் உறுதியையும் அளித்தருளும். எங்களை ஒருபோதும் மறவாதீர். நீரே எங்கள் துணை, நீரே எங்கள் நம்பிக்கை. இயேசுவின் தாயே, எங்கள் தாயே, எங்களுக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. ஆமீன். சதா சகாய மாதாவுக்கு ஜெபம். சதா சகாய மாதாவே, உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அதி பரிசுத்த கன்னி மரியாவின் புனித மாசில்லாத உற்பவம் சுதிக்கப்படுவதாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். உமது உற்பவத்தில் மாசில்லாதவளாயிருந்த கன்னி மரியாயே, உமது திருக்குமாரனின் பரமபிதாவிடம் எங்களுக்காக பரிந்து பேசியருளும். ஜெபிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் மாசில்லாத கன்னிகையின் திரு உற்பவத்திலே உம்முடைய திருசுதனுக்கு தகுதியான வாசஸ்தலம் ஒன்றை ஆயத்தப்படுத்தி அருளினீரே. எங்கள் ஆண்டவருடைய திருமரணத்தை முன்னிட்டு அவர் திரு தாயாரை சகல பாவ அசுத்தங்களில் நின்று காத்த தேவரீரிடத்தில் வந்து சேர தயை பண்ணியருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். சதா சகாய மாதாவுக்கு புகழ் மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி.
உற்சாக நம்பிக்கை ஊட்டும் உயர் திருநாமம் உடைத்தான இடைவிடா சகாய மாதாவே, எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த பரிசுத்த மரியாயே, எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. நான் சோதனையில் அகப்பட்டு தத்தளிக்கும் ஆபத்தான வேளையில் அதனை ஜெயம் கொள்ளும்படி எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. எங்களுடைய முழு மனதுடன் இயேசுவை நேசிப்பதற்கு எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. நான் யாதொரு பாவத்தில் விழும் நிர்பாக்கியத்துக்கு உள்ளாவேனாகில் அதினின்று தப்பி சீக்கிரம் எழுந்திருக்கும்படிக்கு எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. பசாசின் ஊழியத்தில் ஈடுபடும்படியான தகாத தலையில் நான் சிக்கிக் கொள்வேனாகில் அத்தலையை தகர்த்தெறியும்படி எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. தீவிர பக்தி உருக்கம் இல்லாமல் வெதுவெதுப்பான ஜீவியம் ஜீவிப்பேனாகில் நான் சீக்கிரம் ஞான உஷ்ணம் கொள்ளும்படி எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. நான் அடிக்கடி தேவ திரவிய அனுமானங்களை பெறுவதிலும் கிறிஸ்தவ பக்திக்குரிய கடமைகளை பக்தியாய் செய்வதிலும் எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. வியாதியின் வருத்தத்தால் தளர்ந்த என் இருதயம் பலவீனமாயிருக்கும்போது எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. என் ஜீவியத்தில் வரும் துன்ப சோதனைகளிலும் எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. என்னுடைய சுபாவ துர்செய்கைகளோடு நான் போராடும் வேளைகளிலும் நன்னெறியில் கடைசி வரைக்கும் நிலை நிற்கும்படி நான் செய்யும் முயற்சிகளிலும் எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. என்னை பாவத்தில் வீழ்த்த பசாசுகள் செய்கின்ற துஷ்டத்தனத்தினாலும் தந்திரத்தினாலும் என் பலம் குறைந்து போகும்போது எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. இவ்வுலகில் உள்ளதெல்லாம் என்னை கைவிட நான் கடைசி மூச்சை வாங்கி என் ஆத்துமம் என் சரீரத்தை விட்டு பிரிய போராடும் போது எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. உம்மை நான் எப்பொழுதும் நேசித்து பூஜித்து சேவித்து பிரார்த்திக்கும்படி எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. ஓ என் தேவ தாயாரே, என் கடைசி நாள் பரியந்தம், என் கடைசி மூச்சு பரியந்தம் எனக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ஜெபிப்போமாக. சர்வ வல்லமையும் தயாள சமுத்திரமுமாகிய சர்வேஸ்வரா சுவாமி, மனு குலத்திற்கு துணை புரியும் வண்ணம் ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னி மரியாவை உமது ஏக மகனுக்கு தாயாராக்க திருவுள்ளமானீரே. இவளுடைய வேண்டுதலால் அடியோர்கள் பாவ கொள்ளை நோயை தீர்த்து பரிசுத்தமான இருதயத்தோடு உம்மை சேவிக்கும் வரத்தை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாதர் வழியாக எங்களுக்கு கட்டளையிட்டருளும்படி தேவரீரை மன்றாடுகிறோம். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இல்லத்து அரசி சகாய அன்னை ஜெபம். நிரந்தர சகாயத்தின் நேச அன்னையே, மாசணுகாத தாயே, நாங்கள் உம்மை இவ்வில்லத்தின் தலைவியாகவும் அரசியாகவும் தெரிந்து கொள்கிறோம். விஷப்பூச்சிகள், தொற்று நோய், மின்னல், இடி, நெருப்பு, புயல் காற்றில் இருந்தும், விமான தாக்குதல், எதிரிகளின் பகையில் இருந்தும், திருடர் கையினின்றும் இவ்வில்லத்தை காத்தருளும். மிகவும் அன்புள்ள தாயே, இங்கு இருப்போரை ஆதரியும். அவர்கள் இங்கிருந்து வெளியே போகும்போதும் உள்ளே வரும்போதும் அவர்களுக்கு துணையாயிருந்து திடீர் சாவினின்று அவர்களை காத்தருளும். எங்களை அனைத்து பாவ கரையினின்றும் ஆபத்துகளினின்றும் காப்பாற்றும். இவ்வுலகில் நாங்கள் இறைவனுக்கு உண்மையான ஊழியம் செய்து உம்மோடு கூட எப்பொழுதும் இறைவனின் இன்பமான திருக்காட்சியை சுவைக்க எங்களுக்காக மன்றாடும் தாயே.
ஆமீன். சதா சகாய மாதா நவநாள் ஜெபம். சதா சகாய மாதாவே, உம்மிடத்தில் சரணடைந்து நம்பிக்கையுடன் உமது பாத தண்டையில் இருக்கும் நீச பாவியான என்னை உற்று நோக்கியருளும். இரக்கத்தின் மாதாவே, என் பேரில் இரக்கமாயிரும். பாவிகளின் அடைக்கலமும் நம்பிக்கையும் என எல்லோராலும் அழைக்கப்படுகிற நீரே என் அடைக்கலமும் நம்பிக்கையுமாயிரும். இயேசுநாதரின் சிநேகத்துக்காக எனக்கு சகாயம் புரிந்தருளும். சதா காலமும் உமது பிள்ளையாக பாராட்டி உமக்கு கையளிக்கும் இந்த நீச பாவியாகிய என்னிடம் உமது கரங்களை நீட்டியருளும். உம்மிலே நம்பிக்கை வைப்பதுதான் நித்திய ஈடேற்றத்தின் பிணை என்று நான் எண்ணுகிறேன். நான் உம்மில் வைக்கும் இந்த நம்பிக்கையை சர்வேஸ்வரன் தமது இரக்கத்தால் எனக்கு தந்ததற்காக நான் அவரை வாழ்த்தி ஸ்துதிக்கிறேன். உம்மிடம் சரணடையாததினால் இவ்வளவு காலமும் நான் அநேக தடவைகளில் நீசத்தனமாய் பாவ சோதனைகளில் விழுந்திருக்கிறேன். ஆனால் உமது உதவியினால் நான் வெற்றி அடைவேன் என்று எனக்கு தெரியும். என்னை உமக்கு நான் கையளித்தால் நீர் எனக்கு உதவி செய்வீர் என்றும் எனக்கு தெரியும். ஆனால் விழப்போகும் தருவாயில் உமது உதவியை கேளாமல் விட்டு விடுவேனோ என்றும், அதனால் என் ஆத்துமத்தை இழந்து போக நேருமோ என்றும் அஞ்சுகிறேன். ஆகையால் இந்த வரப்பிரசாதத்தை நீர் எனக்கு பெற்று தரும்படி உம்மை வேண்டி எனக்கு தெரிந்த முறையிலும் என்னால் இயன்ற அளவிலும் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். அதாவது, நரகம் என்னுடன் போர் புரியும் பொழுது உம்மிடம் நான் சரண் புகவும், ஓ மரியாயே, எனக்கு உதவி செய்யும். சதா சகாய மாதாவே, எனது ஆத்துமத்தை நான் இழந்து போக விட்டு விடாதேயும் என்று உம்மை நோக்கி சொல்லவும் கிருபை செய்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். புனித மரியாயே, கஸ்திப்படுகிறவர்களுக்கு உமது சகாயம் தந்தருளும். மனத்திடன் இல்லாதவர்களுக்கு உறுதியாயிருந்து உதவி புரிந்தருளும். அழுகிறவர்களை மகிழ செய்தருளும். பொது ஜனத்துக்காக மன்றாடியருளும். குருக்கள் ஆயர்களுக்காக பரிந்து பேசியருளும். கடவுளுக்கு தங்களை அர்ப்பணம் செய்த சந்நியாசிகள் கன்னியர்களுக்காகவும் மனு பேசியருளும்.
உமது சதா சகாயத்தை வேண்டுவோர் உமது உதவியை உணர செய்தருளும். ஓ மாதாவே, நீர் எங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறீர். குறைகளிலும் துன்பங்களிலும் உதவியாகவும் இருக்கிறீர். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உமது மாதாவாகிய மரியாயை எப்பொழுதும் உதவி செய்ய தயாராயிருக்கும் தாயாக எங்களுக்கு தந்தருள சித்தமானீரே. அவருடைய அற்புதமான சாயலை வணங்கி அன்னைக்குரிய உதவியை மிகவும் ஆவலுடன் வேண்டி நிற்கும் நாங்கள் உம்முடைய இரட்சணியத்தின் பலனை சதா காலமும் அனுபவிக்க தகுதி உள்ளவர்களாயிருக்க கிருபை செய்யும்படி தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். சதா காலமும் ஜீவியருமாய் ராஜ்ய பரிபாலனம் பண்ணுகிறவருமாயிருக்கிற சர்வேஸ்வரா, ஆமீன். பரிசுத்த பாப்பரசருக்காக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, சதா சகாய மாதா நமது மன்றாட்டுகளை ஏற்றுக்கொண்டார் என்ற உறுதியான விசுவாசத்துடன் நாம் அனைவரும் இணைந்து சொல்வோம். எங்கள் வாழ்க்கை என்னும் இந்த போராட்டத்தில் நீரே எங்களுக்கு எப்போதும் நிரந்தரமான சகாயம் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களை ஒருபோதும் மறவாதீர் என்று மீண்டும் ஒரு முறை அன்னையை மன்றாடிக் கொள்வோம். இயேசுவின் தாயே, எங்கள் தாயே, எங்களுக்கு சகாயமாக வாரும் சகாய மாதாவே. ஆமீன்.